அனைவருக்கும் வணக்கம். ரஷ்யா வாரி வழங்குகிறது இந்தியாவுக்கு ஆஃபர்களை. அதே நேரத்தில் நேட்டோ நாடுகளோ இந்தியாவை பார்த்து மிரட்டல்களும் அதட்டல்களும் விடுகின்றன. அனைத்தையும் பொறுமையாக பார்த்து ரசித்தபடி இருக்கிறது இந்தியா. இப்போது நேட்டோ நாடுகளோ பொறுமையாக அடக்கமாக வாசித்துக் கொண்டிருந்ததையெல்லாம் களத்தில் இறங்கி மிக பகிரங்கமாக அதட்டலுடன் இந்தியாவை நோக்கி பாயும்போது ரஷ்யா வழங்கும் ஆஃபர்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. உலகத்தில் வேறு எந்த நாட்டிற்கும் கொடுக்க முடியாத ஆஃபர்களை இந்தியாவிற்காக வழங்குவதற்கு தயாராக இருக்கிறது ரஷ்யா. தங்களிடமுள்ள அனைத்து முக்கியமான தளவாடங்களையும் தர தயாராக இருக்கிறது. இப்போது ரஷ்யாவிடமிருந்து ஆஃபர்களை பெறப்போகிறதா, இல்லை அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளின் அதட்டல்களுக்கு பயந்து பேசாமல் இருக்க போகிறதா? வாருங்கள் பார்ப்போம். உலகத்திலேயே எந்த நாடோ வல்லரசோ எந்த நாடும் இன்னொரு நாட்டிற்கு கொடுக்க முடியாத ஒரு ஆஃபரை தான் ரஷ்யா இந்தியாவிற்கு அளித்திருக்கிறது. ஏனென்றால் மிகப்பெரிய அவர்களின் முக்கியமான தளவாடங்களை இந்தியாவிற்கு கொடுப்பதற்கு துணிந்திருக்கிறது. இது அதிகாரபூர்வமாக இந்திய அரசு ஒத்துக்கொள்ளவையோ அல்லது அதை பற்றிய அபிப்பிராயங்களையோ கருத்துக்களையோ வெளியிடவில்லை என்றாலும் சர்வதேச பத்திரிகைகளிலும் தேசிய பத்திரிகைகளிலும் செய்திகளாக வர துவங்கியிருக்கின்றன. இதன் ரஷ்யாவின் நோக்கம் என்னவென்றால் இந்தியாவுடனான பாதுகாப்பு இராணுவ உறவை மேம்படுத்தவும் மட்டுமல்ல, இரு நாடுகளுக்கிடையேயான உறவின் ஆழத்தை கூட்டவும் ரஷ்யா கருதுவதாக அல்லது செயல்படுவதாக சொல்கிறார்கள். சரி, ரஷ்யா அப்படி என்னதான் ஆஃபர்களை வழங்கி இருக்கிறது? அதாவது ரஷ்யாவின் 5ஆம் தலைமுறை விமானமான Su-57 என்ற போர் விமானத்தை இந்தியாவிற்கு தொழில்நுட்பத்துடன், அதாவது அந்த தொழில்நுட்பத்தை இந்தியாவிற்கு கைமாறி இந்தியாவிலேயே தயாரித்து இந்தியாவிற்கு கொடுப்பதற்கு ரஷ்யா முன்வந்திருக்கிறது என்பதுதான். இது அவர்களின் மிக முக்கியமான மிக திறன் வாய்ந்த 5ஆம் தலைமுறை விமானம் என்பது குறிப்பிடத்தக்கது. இது மிக ஸ்டெல்த் பவர் கொண்ட விமானம் என்றும் கருத்தில் கொள்ள வேண்டும். இரண்டாவது ஆஃபர் என்ன தெரியுமா? சீனாவிற்கு ஏற்கனவே ரஷ்யா விற்ற Su-35 என்ற ஒரு, அதாவது 4ஆம் தலைமுறையும் அல்ல 5ஆம் தலைமுறையும் அல்லாத ஒரு இடைப்பட்ட 4.5 தலைமுறை என்று வேண்டுமானால் சொல்லக்கூடிய அளவில் உள்ள Su-35 என்ற போர் விமானத்தை இந்தியாவின் பன்முனை பயன்பாட்டிற்கு, அதாவது விமானப்படை, கப்பற்படை மட்டுமல்ல இயற்கை பேரிடர்கள் ஏற்படும் போது மீட்பு பணிகளுக்கு உட்பட்ட பல இராணுவ நடவடிக்கைகளுக்கும் பயன்படுத்துவதற்காக அந்த போர் விமானத்தை அளிப்பதற்கும் முன்வந்திருக்கிறது. மூன்றாவது என்ன தெரியுமா? ரஷ்யாவின் Tu-160 என்ற போம்பர் விமானம். இது போன்ற ஒரு பெரிய பவர் கொண்ட ஒரு விமானம், அதாவது உலக அளவில் போம்பர் விமானம் என்கின்றது உலகத்திலேயே 2 நாடுகளிடையே மட்டும்தான் இருக்கிறது. ஒன்று அமெரிக்காவுக்கு இருக்கிறது, இன்னொன்று ரஷ்யாவுக்கு இருக்கிறது. அமெரிக்கா ஒருபோதும் பிற நாடுகளுக்கு அதை கொடுக்க முன்வராது என்பதில் மாற்று கருத்தில்லை. அதே நேரத்தில் அப்படிப்பட்ட மிக சிறப்பு வாய்ந்த ஒரு விமானத்தை இந்தியாவிற்கு அளிப்பதற்கு ரஷ்யா முனிந்திருக்கிறது. இது மிகப்பெரிய சூப்பர் சோனிக் லாங் ரேஞ்ச் விமானம் என்றும் சொல்கிறார்கள். அதிக அளவிலான வெடிப்பொருட்களை சுமந்து செல்லவும் மட்டுமல்ல, ஒளிந்து மறைந்து ரேடார்களை ஏமாற்றி அதிவேகத்துடன் செயல்பட்டு தாக்கும் திறன் கொண்டது என்றும் சொல்கிறார்கள். அவ்வளவு ஸ்டெல்த் பவர் கொண்ட ஒரு விமானம் என்பதும் இதில் குறிப்பிடத்தக்கது. Tu-160 என்ற போம்பர் விமானம் இதையும் இந்தியாவிற்கு அளிக்க முன்வந்திருக்கிறது. ஆனால் இப்போது மூன்றாவது ஒரு நாடு தயாரிக்கிறது என்றால் ரஷ்யாவின் தொழில்நுட்ப உதவியுடன் சீனா தயாரித்துக் கொண்டிருக்கிறது, ஓரளவு தயாரித்து விட்டது என்ற செய்திகள் வருகிறது. அவ்வளவுதான், அல்லாமல் எந்த நாட்டிற்கும் கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்தியாவிற்கு இதை அளிக்க முன்வந்திருக்கிறது ரஷ்யா. இனி நான்காவது என்னவென்று பார்த்தால் S-400 என்கின்ற வான்வழி தாக்குதலை தடுக்கும் தளவாடம். நாம் எல்லோரும் இந்தியா பாகிஸ்தான் போர் வந்த போது கூட பார்த்திருப்போம். S-400 என்ற அதிநவீன அல்லது மெருகேற்றப்பட்ட வான் தடுப்பு தளவாடத்தை பயன்படுத்தித்தான் இந்தியா நிறைய தடுத்து நிறுத்தியது என்று சொல்வார்கள். அதன் புதிய அதிநவீன ஜெனரேஷன் தான் S-500 என்ற வான் தடுப்பு தளவாடம். அதையும் இந்தியாவிற்கு கொடுப்பதற்கு ரஷ்யா துணிந்திருக்கிறது, தயாராக இருக்கிறது என்றும் சொல்கிறார்கள். அடுத்தது கிரோ கிளாஸ் என்று ரஷ்யாவிடமிருந்து வாங்கி இந்தியா பயன்படுத்தி கொண்டிருக்கும் கடற்படை கப்பல்கள். இந்த கப்பல்களை மீண்டும் பரிசோதித்து அவற்றை புனரமைப்பு செய்து தேவையான மாற்றங்களை உருவாக்கி அவற்றை நீண்டகால உழைப்புக்கு தயார்படுத்துவதுடன் அதிநவீன தொழில்நுட்பங்களை அவற்றில் புகுத்துவதோடு இந்த போர்க்கப்பல்களில் பயன்படுத்துவதற்கு சுமார் 2000 கிலோமீட்டர் அளவு பாயும் நவீன குரூஸ் மிசைலான கேலிபரையும் அளிப்போம் என்றும் ரஷ்யா சொல்லியிருக்கிறது. கடைசியாக சொல்லியிருப்பது ஓர்னிஷ் ரேடார் சிஸ்டம். இது மிகப்பெரிய ஒரு ரேடார் சிஸ்டம் என்று சொல்லப்படுகிறது. இந்த ஓர்னிஷ் ரேடார் சிஸ்டம் என்பது உலகில் முதன்மையானதும் மிக பெரியதும் மிக லாங் ரேஞ்ச் கேப்பபிலிட்டி உள்ளதும். அதாவது சுமார் 6000 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தே நமக்கு எதிராக செயல்பாடு கொண்ட ஏதாவது ஒரு விமானமோ அல்லது மிசைலோ அல்லது ஒரு ட்ரோனோ ஏதாவது ஒன்று வந்தால் கூட மிக சரியாக அடையாளம் கண்டு உடனே கட்டுப்பாட்டு மையத்திற்கு தெரியப்படுத்தும் அளவு பவர்ஃபுல் கொண்டது இந்த ஓர்னிஸ்ட் ரேடார். இது உலக நாடுகளில் மிக மிக அரிதான ஒரு ரேடார் சிஸ்டம். அதை கூட இந்தியாவிற்கு அளிப்பதற்கு ரஷ்யா தயாராக இருப்பதாக சொல்கிறார்கள். இந்த ரேடார் கூட கிடைத்துவிட்டால் இந்தியா மிகப்பெரிய சக்தி கொண்டதாக மாறும். மட்டுமல்ல, மற்ற நாடுகளிலிருந்து வாங்குகின்ற விமானங்கள், மிசைல்கள் எதுவாக இருந்தாலும் இந்தியா தங்களுக்கான பாணியில் அதை மீண்டும் மீண்டும் மெருகேற்றி தங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ளும். தங்கள் எதிரிகளின் தன்மை அறிந்து அதை மெருகேற்றி செயல்படுத்துவதில் இந்தியா வல்லமை கொண்டது. அப்படிப்பட்ட இருக்கும்போது இந்த ரேடார் சிஸ்டம் கூட இந்தியாவிற்கு கிடைத்தால் இந்தியாவின் படைபலம் அல்லது இராணுவ பாதுகாப்பு என்பது மிகப்பெரிய ஒரு சக்தி கொண்டதாக உலக அளவில் மாறும். இப்படிப்பட்ட ஒரு ஆஃபரை ஒருபோதும் ஒரு அமெரிக்கா போன்ற வல்லரசுக்கோ அதன் அதிபருக்கோ இன்னொரு நாட்டிற்கு கொடுக்க முடியாது என்பதுதான். அது கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது.
ஆனால் ரஷ்யா இது செய்வதற்கு முக்கிய காரணம் இந்தியாவுடனான நட்புறவின் ஆழம் ஒரு காரணம் என்றால், இந்தியாவின் நட்புறவை பலப்படுத்துவது ஒரு காரணம் என்றால், இன்னொன்று இந்தியாவுடன் இருக்கின்ற நம்பிக்கை. அதாவது இந்தியா எந்த காலத்திலும் தங்களுக்கு எதிராகவோ தங்களுக்கு சதி செய்யவோ துணியாது என்ற ஒரு நம்பிக்கை தான் காரணம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த ஆஃபர்கள் எல்லாம் சர்வதேச பத்திரிகைகளும் தேசிய பத்திரிகைகளும் செய்திகளாக சொல்கின்றனவே தவிர இந்திய அரசோ வழக்கம் போல மௌனம் காக்கிறது, எதை பற்றியும் எந்த கருத்தும் வெளியிடாமல். இந்த சூழ்நிலையில் தான் நேட்டோ என்ற அமெரிக்க தலைமையிலான ஐரோப்பிய நாடுகளின் ஒரு கூட்டமைப்பு தற்போது இந்தியாவிற்கு மிரட்டல் விடுவது போல பேசியிருக்கிறது. இந்தியாவிற்கும் பிரேசிலிற்கும் சீனாவிற்கும் ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது ரஷ்யாவுடன் வர்த்தக உறவு தொடர்ந்தால் கடுமையான பொருளாதார தடைகள் உட்பட்ட பலவும் இந்த மூன்று நாடுகளும் எதிர்கொள்ள வேண்டியது வரும் என்று எச்சரித்திருக்கிறார். சுருக்கமாக சொன்னால் உக்ரைனுக்கு ஆதரவாக களமிறங்கி இருக்கிறது அமெரிக்காவும் இந்த நேட்டோ நாடுகள் சேர்ந்த கூட்டமைப்பும் என்று வேண்டுமானால் சொல்லலாம். அதன் எதிரொலிதான் இது என்கிறார்கள். உண்மையில் சொல்லப்போனால் அமெரிக்கா வல்லரசு தான் என்றாலும் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளை எப்போதும் கட்டுப்படுத்துவதற்கு ஒரு மறைமுக சக்தி என்றுமே உண்டு. அந்த சக்திகளைத்தான் நாம் எல்லோரும் டீப் ஸ்டேட் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த டீப் ஸ்டேட் எப்போதும் பல கட்டங்களில் அவர்களுக்கு என்று ஒரு விருப்பமும் ஒரு தேவையும் உண்டு. அந்த விருப்பமும் தேவையும் நிறைவேறாவிட்டால் அல்லது நிறைவேற்றுவதற்காக அவர்கள் மற்றவர்களிடம் எந்த அளவு வேண்டுமானாலும் விளையாடுவார்கள். அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளில் இந்த மறைமுக சக்திக்கு எதிரான விருப்பமுள்ள ஏதாவது தலைவர்கள் வந்து நேர்மையாக நடக்க முற்பட்டால் கூட இந்த சக்திகள் விடாது உடனே மறைமுகமாக இருந்தாலும் செயல்பாட்டுக்கு வந்து அவர்களை உடனே தங்கள் வழிக்கு கொண்டு வந்து விடுவார்கள். அப்படித்தான் இப்போது ட்ரம்ப் மாட்டிக்கொண்டு முழிக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் ரஷ்யாவுடன் கைகோர்த்து கொண்டு ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததுமே இந்த டீப் ஸ்டேட் என்ற மறைமுக அமைப்பிற்கும் அமெரிக்காவிற்கும் நிறைய இடைவெளி உருவானது. காரணம், ட்ரம்ப் உண்மையாகவே நியாயமாகவே பார்த்து கொண்டு ரஷ்யாவுடன் கைகோர்த்து விட்டு உக்ரைனுக்கு எச்சரிக்கை விட்டார். மட்டுமல்ல, பல அவருடைய அறிக்கைகளும் அமெரிக்க ஐரோப்பிய உறவை வந்து பாதித்தது. காரணம், ஐரோப்பிய நாடுகளுக்கு எச்சரிக்கை விடுவதாகவே அவரின் பல செயல்பாடுகளும் அறிக்கைகளும் இருந்தன. ஆனால் இதையெல்லாம் பார்த்து கொண்டு மௌனமாக இருந்த மறைமுக சக்தியான இந்த டீப் ஸ்டேட் என்ற இந்த சக்தி இப்போது களம் இறங்கி இருப்பதாகவே தெரிகிறது. அதானது ட்ரம்பை தங்கள் வழிக்கு கொண்டு வந்திருக்கிறது. அதன் எதிரொலி என்ன? ட்ரம்ப் இப்போது ரஷ்யாவிற்கு எதிரான நடவடிக்கைகளை எடுக்க ஆரம்பித்திருக்கிறார். மட்டுமல்ல, அப்படிப்பட்ட அறிக்கைகளை வெளியிடுகிறார். அதே நேரத்தில் உக்ரைனுக்கு ஆதரவாகவும் இவர் அறிக்கை விட்டிருக்கிறார். நேட்டோ கூட்டமைப்பில் அமெரிக்காவின் பங்களிப்பை எல்லாம் நேட்டோ நாடுகள் சேர்ந்து கூட்டியிருக்கிறது. அமெரிக்கா தான் தங்கள் தலைவர், வேறு யாரும் இல்லை என்ற வகையில் அவர்கள் செயல்பட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவை தூக்கி வைத்து கொண்டாடியும் இருக்கிறார்கள். ட்ரம்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார்கள். காரணம், இதை வைத்துத்தான் அடுத்த காயை நகர்த்த வேண்டும் என்று துணிந்திருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நேட்டோ செக்ரட்டரி மார்க் ரூட்டோ என்ன சொல்லியிருக்கிறார்? இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் பிரேசிலுக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது இந்த நேட்டோ அமைப்பின் செயலர் யுஎஸ்இன் செனட்டர்களுடன் கலந்து ஆலோசிப்பு நடந்த போதுதான் இந்த எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். ஏற்கனவே அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் எப்போதும் கருதி கொண்டிருப்பது ரஷ்யா உக்ரைன் போர் ஏன் நின்று கொண்டு போகிறது, அதற்கு காரணம் அவர்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கின்ற பொருளாதாரம் தான் என்று கருதுகிறது. அந்த பொருளாதாரம் கிடைப்பதற்கு முக்கிய காரணமாக இருப்பது சீனா இந்தியாவுடனான ரஷ்யாவின் உறவுதான். மட்டுமல்ல, சீனாவும் இந்தியாவும் ஏன் பிரேசிலும் கூட சேர்ந்து சில வியாபார உறவுகளும் வர்த்தகமும் தற்போது நடப்பதுதான் அவர்களுக்கு வருமானம் கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. அதனால் தான் இந்த பிரச்சனை நீண்டு கொண்டே இருப்பதாக அவர்கள் கருதுகிறார்கள். ரஷ்யாவின் பொருளாதாரம் தாக்குப்பிடிப்பதற்கு முக்கிய காரணம் இந்த இந்தியாவும் சீனாவும் ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதுதான் என்பதும் மறுப்பதற்கு இல்லைதான். ரஷ்யாவின் மீது பொருளாதார தடை விதித்து அவர்களை சிக்கலுக்குள்ளாக்கி ரஷ்யாவை பொருளாதார பிரச்சனைக்குள்ளாக்கி ஆயுதங்கள் தயாரிக்கவோ ஆயுதங்கள் வாங்கவோ உள்நாட்டில் ஏற்படுகின்ற பொருளாதார பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமலோ கடைசியில் ரஷ்யா சரணடைய வேண்டும் என்ற ஒரு நிலையை உருவாக்குவதுதான் அமெரிக்க ஐரோப்பிய நாடுகளின் நோக்கம். ஏற்கனவே ரஷ்யாவுடனான வர்த்தக உறவை இந்தியா நிறுத்தவில்லை, சீனாவும் நிறுத்தவில்லை என்ற முறுமுறுப்பு ஐரோப்பிய நாடுகளிடையே, அதாவது நேட்டோ நாடுகளிடையே இருந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் அமெரிக்காவில் ட்ரம்ப் வந்து மீண்டும் ரஷ்யாவிற்கு ஆதரவாக செயல்பட்டதும் இந்த நேட்டோவிற்கு வேறு வழியில்லாமல் அடக்கி வாசித்துக் கொண்டிருந்த போதுதான் உள்ளே இருக்கின்ற பெரிய சக்தியான டீப் ஸ்டேட் களமிறங்கி இப்போது ட்ரம்பை அந்த பக்கம் திருப்பி இருக்கிறது. ஆக இப்போது ட்ரம்ப் என்ன சொல்லியிருக்கிறார்? அதானது உக்ரைனுக்கு நாங்கள் புதிய ஆயுதங்கள் அளிப்போம், உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையான போரின் வலிமையை கூட்டுவோம் என்று சொல்லியிருக்கிறார். ட்ரம்ப் மேலும் மிக எச்சரிக்கை விடுத்த ஒரு விஷயம் என்னவென்றால், 50 நாட்களுக்குள் சமாதான ஒப்பந்தம் செயல்பாட்டுக்கு வரவில்லை என்றால் ரஷ்யாவிடமிருந்து இறக்குமதி செய்கின்ற நாடுகளின் பொருட்களுக்கு அமெரிக்காவில் 100% சுங்க வரி சுமத்துவோம் என்று வேறு எச்சரிக்கை விட்டு வைத்திருக்கிறார் ட்ரம்ப். இந்த வேளையில் தான் இப்போது நேட்டோவின் செக்ரட்டரியும் களத்துக்கு வந்து ஒரு எச்சரிக்கையை இந்த மூன்று நாடுகளுக்கும் எதிராக விட்டிருக்கிறார். அதாவது நீங்கள் பீஜிங்கிலோ டெல்லியிலோ வாழ்கிறவர்களாக இருந்தால் அல்லது பிரேசிலின் பிரசிடென்டாகவோ இருந்தால் இதை கவனியுங்கள், இது உங்களை மிகவும் பாதிக்கக்கூடும். விளாடிமிர் புடினுடன் உடனடியாக பேசி சமாதான பேச்சுக்கள் தொடர்ந்து நடத்துங்கள். பிரேசிலும் சீனாவிலும் இந்தியாவிலும் இல்லையேல் பிரேசிலுக்கும் சீனாவுக்கும் இந்தியாவுக்கும் மிக கடுமையான பதிலடி எதிர்கொள்ள வேண்டிய நிலைமை வந்துவிடும் என்று கூறியிருப்பவர் நேட்டோவின் செயலர் ரூட். உண்மையில் சொன்னால் ரஷ்யா போர் தொடர்வதற்கு பொருளாதாரம் மிக மிக தேவை. அது எந்த வல்லரசானாலும் சிற்றரசானாலும் சிறிய நாடானாலும் பொருளாதாரம் மிக மிக எல்லா நாட்டிற்கும் தேவை. அந்த நாட்டிற்கு போர் தொடர்ந்து நடத்த வேண்டுமானால் சாதாரண விஷயம் அல்ல. ஒரு மிசைல் அனுப்பினால் மில்லியன் கணக்கிற்கு செலவு வந்துவிடும். ஒரு போர் விமானம் வீழ்த்தப்பட்டால் மில்லியன் கணக்கு காசு செலவழிந்துவிடும், அடிபட்டு போய்விடும். ஆக மட்டுமல்ல, அந்த நேரத்தில் நாட்டிற்குள்ளே ஏற்படுகின்ற பொருளாதார பிரச்சனை வேறு பெரும் பிரச்சனையாக இருக்கும். இந்த நேரத்தில் தான் அமெரிக்கா போன்ற நாடுகளின் பொருளாதார தடைகள் வேறு வருகிறது. இதையெல்லாம் சமாளித்து கடந்து போக வேண்டும் என்றால் சாதாரண விஷயம் அல்ல. இவற்றுக்கெல்லாம் பொருள் வேண்டும். இப்போதுதான் இங்கு சீனாவும் இந்தியாவும் ரஷ்யாவுடன் நடத்துகின்ற வர்த்தகத்திற்கு முக்கியத்துவம் வருகிறது. இவர்கள் மூலமாக அவர்கள் பொருட்களை விற்று பணத்தை ஈட்டிக் கொள்வதால் அந்த பணத்தை வைத்து இந்த பிரச்சனைகளை எல்லாம் ஓரளவு சமாளித்துக் கொண்டிருக்கிறார்கள். புதிய ஆயுதங்கள் தயாரிப்பது, போரை தொடர்ந்து நடத்துவது, புதிய ஆயுதங்களுக்கான பொருட்களை இறக்குமதி செய்வது, பிரிக்ஸ் நாடுகளுடனான ஆதரவை பெற்று செயல்படுவது, இப்படி போரை தொடர்ந்து கொண்டு போவதற்கு ரஷ்யாவிற்கு பெரிதும் உதவியாக இருப்பது இந்த இந்தியா சீனா வர்த்தகம் தான் என்பதில் மறுப்பதற்கில்லை. இப்போது நேட்டோ நாடுகள் நினைப்பதென்ன, இந்தியாவையும் சீனாவையும் பிரேசிலையும் பணிய வைத்து அதன் மூலம் ரஷ்யாவிற்கு அழுத்தம் கொடுத்து ரஷ்யாவை போரிலிருந்து பின்வாங்க வைக்க வேண்டும் என்றுதான் நினைக்கிறது. ஆனால் இந்த பின்வாங்கலும் இந்த அழுத்தம் கொடுத்தலெல்லாம் எந்த வகையில் செல்லுபடியாகும் என்று தெரியவில்லை. ஏனென்றால் வெள்ளையர்கள் இன்றும் பழைய காலம் போல நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போதும் 50 வருடம் 25 வருடத்திற்கு முந்தைய உலக அரசியல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய காலகட்டம் மாறிவிட்டது. ஒவ்வொரு நாட்டிலும் ஆட்சியாளர்களின் வலிமையும் வல்லமையும் மாறிவிட்டது. இந்தியா போன்ற ஒரு ஜனநாயக நாட்டின் சிறப்பு இன்று மாறிவிட்டது. அவற்றின் வளர்ச்சி மாறிவிட்டது. அவற்றின் சக்தி மாறிவிட்டது. தந்திரங்களும் மாறிவிட்டது என்பதை வெள்ளையர்கள் தாமதமாகத்தான் உணர்வார்கள் போலிருக்கிறது. என்ன இருந்தாலும் இந்தியா எக்கச்சக்கமான மிரட்டல்களையும் அதட்டல்களையும் கடந்து வந்தது என்பது மட்டுமல்ல, இன்றைய ஆட்சியாளர்கள் எதையும் எதிர்கொள்ளும் சக்தியும் திறனும் தந்திரமும் அறிந்தவர்கள் என்பதால் அவர்களும் பொறுமையாக சிரித்தபடி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காலம் வெள்ளையர்களுக்கு மிக தெளிவான பதிலை சொல்லும்.